வணக்கம். கர்நாடக சங்கீதம்னா என்ன? அது வெறும் பாட்டில்ல, அது ஒரு ஜீவநதி மாதிரி. ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு அறிவை எப்படி உயிரோட கடத்துறாங்கங்கிற கதை. அந்த கதைக்கு பேரு தான் சம்பிரதாயம். வாங்க, இந்த சம்பிரதாயம்னா என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சம்பிரதாயம் இந்த வார்த்தைய கேட்ட உடனே நமக்கு என்ன தோணும்? மரபு இல்லனா பாரம்பரியம், கரெக்டா? ஆனா இந்த வார்த்தைக்குள்ள அவ்வளவு ஆழமான அர்த்தம் இருக்கு. அது வெறும் மரபுங்கிறத தாண்டி இன்னும் என்ன சொல்ல வருது? வாங்க பார்க்கலாம்.
இங்கதான் விஷயமே இருக்கு. சம்பிரதாயம்ங்கிறது ஒரு மியூசியத்துல வச்ச பழைய பொருள் மாதிரி கிடையாது. அது ஒரு நதி, ஒரு ஜீவ நதி. எப்பவும் ஓடிக்கிட்டே இருக்கும், தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கும், ஒரு பெரிய வெள்ளம் மாதிரி.
சரி, அப்போ வெறும் மரபு இல்லனா அப்புறம் என்ன? வாங்க, இந்த வார்த்தையோட ஆணிவேருக்கே போய் பாப்போம். இந்த சம்பிரதாயம்ங்கிற சொல்லுக்கு உண்மையான அர்த்தம் என்ன? அது எப்படி ஒரு கல்லு மாதிரி உறைஞ்சு போன விஷயமா இல்லாம உயிரோடு இருக்கிற ஒரு அறிவு புதையலா இருக்கு? அத பத்தி தான் இப்போ பார்க்க போறோம்.
இந்த வார்த்தையை பிரிச்சு பார்த்தாலே விஷயம் புரிஞ்சிடும். பாருங்க, சம்னா முழுமையா, ப்ரோனா முன்னோக்கி, தானா குடுக்கறது. அப்போ எல்லாத்தையும் சேர்த்தா என்ன வருது? ஒரு அறிவையோ ஒரு கலையையோ இல்ல ஒரு நல்ல விஷயத்தையோ அடுத்த தலைமுறைக்கு கொஞ்சம் கூட சேதாரம் இல்லாம முழுமையா கொண்டு போய் சேர்க்கறது தான் சம்பிரதாயம்.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். யோசிச்சு பாருங்க, ஆன்டிக் காலத்துல வேதங்களை எப்படி அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போனாங்க? எழுதி வைக்கல, வாய்மொழியா தான் சொன்னாங்க. அதே மாதிரி தான் இந்த அறிவும். இது புத்தகத்துல உறைஞ்சு கிடக்கிற விஷயம் அல்ல. இது கலைஞர்களோட குரல்ல, அவங்க விரல்ல, மனசுல, அங்கதான் இது வாழுது. இதுக்கு பேர் தான் அனுபவம். அந்த அனுபவம் மூலமா வர்றதுக்கு தான் உண்மையான மதிப்பு.
ஓகே, புக்ல இல்லனா அப்போ எப்படி இது தலைமுறை தலைமுறையா கடத்தப்படுது? எழுதப்படாத ஒரு விஷயம் எப்படி இவ்ளோ துல்லியமா பின்பற்றப்படுது? அந்த சம்பிரதாய நதி தனக்கான பாதையை எப்படி உருவாக்குது? வாங்க, இந்த கேள்விக்கான பதில அடுத்து பார்க்கலாம்.
இந்த கேள்விய கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். கர்நாடக சங்கீதம்னா நோட்ஸ பார்த்து வாசிக்கிறதோ பாடுறதோ மட்டும் இல்ல. அதுல மனோதர்மம்னு ஒன்னு இருக்கு. அதாவது இம்ப்ரவைசேஷன். அந்த இடத்துல கற்பனை பண்ணி பாடணும். அப்படிப்பட்ட ஒரு கலைய எப்படி ஒரு சின்ன மாற்றம் கூட இல்லாம நூறுக்கணக்கான வருஷமா காப்பாத்தி கொண்டு வந்திருக்காங்க?
இதுக்கான பதில் தான் கர்நாடக சங்கீதத்தையே தனித்துவமா காட்டுது. இப்போ வெஸ்டர்ன் கிளாசிக்கல் மியூசிக் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அங்க நோட்ஸ்ல என்ன எழுதியிருக்கோ அது அப்படியே வாசிப்பாங்க. ஆனா இங்க அப்படி இல்ல. இங்க நோட்ஸுங்கிறது வெறும் ஒரு எலும்புக்கூடு மாதிரி தான். அதுக்கு சத, ரத்தம், உயிர் எல்லாத்தையும் கொடுக்கறது எது தெரியுமா? கர்ண பரம்பரை. அதாவது காதால கேட்டு கத்துக்கிற முறைதான்.
பழங்காலத்துல இந்த அறிவை குருகுல முறை மூலமா தான் கத்துக் கொடுத்தாங்க. குருகுலம்னா அது வெறும் மியூசிக் ஸ்கூல் மாதிரி கிடையாது. சிஷ்யன் குருவோடவே தங்கி அவரோடவே வாழ்வார். அப்போ வெறும் சங்கீதத்தை மட்டும் கத்துக்க மாட்டார். குருவோட தத்துவம், அவரோட வாழ்க்கை முறை, அந்த பாட்டுல இருக்கிற பாவம்னு சொல்லுவாங்களே அந்த உணர்ச்சி எல்லாத்தையுமே உள்வாங்கிக்குவார். இது ஒரு 360 டிகிரி லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ்.
இந்த கோட் எவ்ளோ அழகா சொல்லுது பாருங்க. ரெண்டு ஸ்வரத்துக்கு நடுவுல இருக்கிற அந்த சின்ன மௌனம், அந்த ஸ்வரங்களை இணைக்கிற அந்த சின்ன வளைவு, இதுக்கு பேரு தான் கமகம். இதையெல்லாம் பேப்பர்ல எழுதவே முடியாது இல்லையா? அத காதால கேட்டு மனசால உணர்ந்து உள்வாங்கிக்கிட்டா மட்டும்தான் வரும். இதுதாங்க சம்பிரதாயத்தோட ஆன்மாவே.
சரி, இந்த சம்பிரதாய நதி ஒரே மாதிரி நேரா ஓடுற நதி இல்ல. அதுக்குள்ள பல கிளை நதிகள், சின்ன சின்ன நீரோட்டங்கள் எல்லாம் இருக்கு. அதனால தான் அது ரொம்ப அழகா இருக்கு. யோசிச்சு பாருங்க, ஒரே தியாகராஜர் கீர்த்தனைய ரெண்டு பெரிய வித்வான்க பாடும்போது ஏன் வேற வேற மாதிரி இருக்கு? ஒரே பாட்டுக்குள்ள எப்படி இத்தனை ஸ்டைல்ஸ் வருது? வாங்க, அந்த நீரோட்டங்களை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
இத புரிஞ்சுக்க ரெண்டே ரெண்டு வார்த்தை ரொம்ப முக்கியம். ஒன்னு பாடாந்தரம், இன்னொன்னு பாணி. பாடாந்தரம்னா சிம்பிளா சொல்லணும்னா ஒரு பாட்டோட வேர்ஷன். உங்க குரு உங்களுக்கு ஒரு பாட்டை எப்படி சொல்லி கொடுத்தாரோ அதுதான் பாடாந்தரம். ஆனா பாணிங்கிறது அதை விட பெருசு. அது அந்த குரு பரம்பரையோட ஒட்டுமொத்த ஸ்டைல், அவங்களோட சிக்னேச்சர். பாடாந்தரம் ஒரு வீட்டோட பிளான் மாதிரினா, பாணிங்கிறது அந்த வீட்டோட இன்டீரியர் டிசைன் மாதிரி.
உதாரணத்துக்கு இந்த டேபிள பாருங்க. தஞ்சாவூர் பாணி ரொம்ப நிதானமா கனமான கமகத்தோட வீணை வாசிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா ஜிஎன்பி பாணி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரே ஸ்பீடு தான், வேகமான பிர்காக்கள், கணக்கு வழக்குகள்னு கலக்கும். செம்மங்குடி பாணியா, ஆஹா, அந்த கம்பீரமான குரலுக்கு அது தனி ஸ்பெஷல். பாத்தீங்களா, எல்லாமே அந்த ஒரே சம்பிரதாய நதியோட வேற வேற நீரோட்டங்கள் தான். அப்போ இந்த பாணிக்கெல்லாம் யாரு ஃபவுண்டேஷன் போட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா அது நம்ம மூமூர்த்திகள் தான். தியாகராஜர், முத்துசுவாமி தீட்சிதர், அப்புறம் ஷியாம சாஸ்திரி. இவங்க கிட்ட இருந்து வந்த சிஷ்ய பரம்பரை தான் இன்னைக்கு நம்ம கேக்குற பெரிய பெரிய பாணிகளுக்கெல்லாம் அடித்தளம் போட்டது.
சரி, இவ்ளோ பாரம்பரியம், இவ்ளோ வரலாறு எல்லாம் ஓகே. ஆனா இந்த சம்பிரதாய நதி இன்னைக்கு இந்த டிஜிட்டல் உலகத்துல எப்படி ஓடிக்கிட்டு இருக்கு? இந்த 21ஆம் நூற்றாண்டுல அதுக்கு என்னென்ன புது சவால்கள் இருக்கு, என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு? வாங்க, அந்த நதி இன்னைக்கு எங்க போய் நிக்குதுன்னு பாப்போம்.
காலம் மாற மாற கத்துக்கிற முறையும் மாறிடுச்சு. அப்போ குருவோடவே இருந்து கத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்ஸ்டிடியூட், மியூசிக் கிளாஸ்ன்னு வந்தது. இப்போ ஸ்கைப்பு, யூடியூப்னு டிஜிட்டலா கத்துக்கறாங்க. இந்த மாற்றம் நல்லதுதான். ஆனா குரு கூடவே இருந்து கத்துக்கிட்ட அந்த ஆழம் இப்போ கம்மியாயிடுச்சான்னு ஒரு கேள்வி கண்டிப்பா வருது.
டெக்னாலஜிங்கிறது ஒரு டபுள் எட்ஜ் கத்தி மாதிரி. ஒரு பக்கம் பார்த்தா MS Subbulakshmi மாதிரி பெரிய மேதைகளோட இசையெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி நமக்கு ஒரு புதையல் மாதிரி பாதுகாக்குது. ஆனா இன்னொரு பக்கம் யூடியூப பார்த்து கத்துக்கிறவங்க இதுதான் சரி அதுதான் சரின்னு அடிப்படை புரியாம எல்லா ஸ்டைலையும் கலந்த ஒரு கிச்சடி ஸ்டைல உருவாக்குறதுக்கும் இது வழிவகுக்குது.
இதுதான் இன்னைக்கு இருக்கிற ஆர்டிஸ்டுக்கு முன்னாடி இருக்கிற பெரிய சேலஞ்ச். ஒரு பக்கம் சம்பிரதாயத்தை மீறக்கூடாது, ராகத்தோட இலக்கணத்தை தாண்டக்கூடாது. இன்னொரு பக்கம் இந்த காலத்து ஆடியன்ஸ கவர புதுசா ஏதாவது பண்ணணும். இந்த ரெண்டுத்துக்கும் நடுவுல பேலன்ஸ் பண்றது எப்படிங்கிறது தான் மில்லியன் டாலர் கேள்வி.
அப்போ கடைசியா நாம என்ன புரிஞ்சுக்கணும்னா, சம்பிரதாயங்கிறது புதுமைக்கு எதிரி கிடையாது. அது ஒரு ஜெயில் இல்ல, அது ஒரு பாதுகாப்பு கவசம். ஒரு ஆர்டிஸ்ட் அவரோட கற்பனையில எவ்ளோ தூரம் வேணாலும் பறக்கலாம். ஆனா அந்த கலையோட ஆன்மா சிதஞ்சு போகாம பாத்துக்கிற ஒரு செக் பாயிண்ட் மாதிரி தான் இந்த சம்பிரதாயம்.
இன்னைக்கு நாம வாழ்ற உலகம் எப்படி இருக்கு? Fusion music, social media algorithms, இதெல்லாம் தான் இசைய தீர்மானிக்குது. இப்படிப்பட்ட ஒரு உலகத்துல 1000 வருஷமா நம்ம அறிவை பாதுகாத்துட்டு வர்ற இந்த சம்பிரதாய நதியோட கரை இந்த புது வெள்ளத்தை தாக்கு பிடிக்குமா? இந்த கேள்விக்கான பதில் கலைஞர்கள் கையிலயும் இல்ல, உங்க கையில, அதாவது ரசிகர்கள் கையில தான் இருக்கு. யோசிச்சு பாருங்க.